கங்கணபதயே நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. January நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பஞ்சாங்கம். தமிழ் ஆண்டு விஸ்வாவசு மாதம் தனுர் மாசம் மார்கசீர்ஷ மார்கழி இருபது. பிறை தேய்பிறை கிருஷ்ணபக்ஷம். பருவகாலம் மற்றும் அயனம் ரித்து ஹேமந்த ரித்து. முன்பனி அயனம் தட்சிணாயனம். சூரியோதயம் காலை ஆறு முப்பத்தி இரண்டு. சூரியாஸ்தமனம் மாலை ஐந்து ஐம்பத்தி ஐந்து. திதி கிருஷ்ணபக்ஷ பிரதமை பிற்பகல் பன்னிரண்டு முப்பது வரை. அதன் பின்னர் த்விதியை. நட்சத்திரம் புனர்பூசம் பிற்பகல் மூன்று பதினொன்று வரை. அதன் பின்னர் பூசம். யோகம் வைத்ருதி காலை ஒன்று நாற்பத்தி ஏழு வரை. அதன் பின்னர் விஷ்கம்பம். கரணம் கௌலவம் பிற்பகல் பன்னிரண்டு முப்பது வரை. அதன் பின்னர் தைதுளை இரவு பதினொன்று ஒன்பது வரை. அதன் பின்னர் கரசை. வாரம் ஞாயிற்றுக்கிழமை ஆதித்ய வாரம். பிராத்த சந்தியா காலம் காலை ஐந்து பதினேழு முதல் ஆறு முப்பத்தி இரண்டு வரை. மாலை சந்தியா நேரம் மாலை ஐந்து ஐம்பத்தி ஐந்து முதல் ஏழு பதினொன்று வரை. சுபமான காலம் அபிஜித் காலம் காலை பதினொன்று ஐம்பத்தி ஒன்று முதல் பன்னிரண்டு முப்பத்தி ஆறு வரை.
அமிர்த காலம் பிற்பகல் பன்னிரண்டு ஐம்பத்தி ஒன்பது முதல் இரண்டு இருபத்தி ஆறு வரை. பிரம்ம முகூர்த்தம் காலை ஐந்து மணி முதல் ஐந்து நாற்பத்தி எட்டு வரை. விஜய முகூர்த்தம் பிற்பகல் இரண்டு எட்டு முதல் இரண்டு ஐம்பத்தி மூன்று வரை. கோதூளி முகூர்த்தம் மாலை ஐந்து ஐம்பத்தி மூன்று முதல் ஆறு பதினெட்டு வரை. நிஷித முகூர்த்தம் இரவு பதினொன்று நாற்பத்தி ஒன்பது முதல் பன்னிரண்டு முப்பத்தி ஒன்பது வரை. சூரிய ராசி. சூரியன் தனுசு ராசியில், சந்திர ராசி ஜனவரி நான்காம் தேதி காலை ஒன்பது நாற்பத்தி மூன்று வரை மிதுனம், அதன் பின்னர் கடகம். நல்ல நேரம் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை, மாலை மூன்று முப்பது முதல் நான்கு முப்பது வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்து முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை. இரவு ஒன்று முப்பது முதல் இரண்டு முப்பது வரை. ராகு காலம் மாலை நான்கு இருபத்தி ஆறு முதல் ஐந்து ஐம்பத்தி ஒன்று வரை. யமகண்டம் பிற்பகல் பன்னிரண்டு பதிமூன்று முதல் ஒன்று முப்பத்தி எட்டு வரை. குளிகை பிற்பகல் மூன்று இரண்டு முதல் நான்கு இருபத்தி ஆறு வரை. ஞாயிற்றுக்கிழமை வாரசூலை மேற்கு மற்றும் வடமேற்கு பன்னிரண்டு நாழிகை. பரிகாரம் வெள்ளம்.
ரவி புஷ்ய யோகம் மாலை மூன்று பதினொன்று முதல் ஜனவரி ஐந்தாம் தேதி காலை ஆறு முப்பத்தி மூன்று வரை. திரிபுஷ்கர யோகம் பிற்பகல் பன்னிரண்டு இருபத்தி ஒன்பது முதல் மாலை மூன்று பதினொன்று வரை. சர்வார்த்த சித்தியோகம் பிற்பகல் மூன்று பதினொன்று முதல் ஜனவரி ஐந்தாம் தேதி காலை ஆறு முப்பத்தி மூன்று வரை. ஞாயிற்றுக்கிழமை சுபகோரை காலை ஏழு மணி முதல் பத்து மணி வரை சுக்கிரன், புதன் மற்றும் சந்திரஹோரை. காலை பதினோரு மணி முதல் பன்னிரண்டு மணி வரை குருஹோரை. பகல் இரண்டு மணி முதல் ஐந்து மணி வரை சுக்கிரன், புதன் மற்றும் சந்திரஹோரை. மாலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை குருஹோரை. செய்யத்தகுந்த சுபகாரியங்கள்: மருந்து உண்ண, பேட்டி காண மற்றும் யாத்திரை செய்ய. திதேஷ்ச ஸ்ரீயமாப்னோதி வாராத் ஆயுஷ்யவர்தனம் நக்ஷத்ராத் ஹரதே பாபம் யோகாத் ரோக நிவாரணம் கரணாத் காரிய சித்திஷ்ச பஞ்சாங்க பலமுத்தமம். திதியை அறிந்து கொள்வதால் செல்வம் பெருகும், கிழமையை அறிவதால் ஆயுள் வளரும், நட்சத்திரம் பாபங்களில் சிறிது குறையும், யோகம் அறிவதால் ரோகம் விலகும், கரணம் அறிவதால் காரிய சித்தி உண்டாகும். சங்கல்பம். மமோபாத்த சமஸ்த துரித க்ஷயத்வாரா ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்தியர்த்தம் ஸ்ரீமன் நாராயண பிரீத்தியர்த்தம் சுபாபியாம் சுபே சோபனே முகூர்த்தே ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிம்சதிதமே கலியுகே பிரதமே பாதே ஜம்புத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோः தக்ஷிணே பார்ஷ்வே சகாப்தே அஸ்மின் வர்த்தமானே வியவஹாரிகே பிரபவாதி ஷஷ்டி சம்வத்சராணாம் மத்தியே.
விஸ்வாவசு நாம சம்வத்சரே தட்சிணாயனே ஹேமந்த ரிதௌ தனுர்மாசே கிருஷ்ணபக்ஷே பிரதிபாதா சுபதிதௌ அதன் பின்னர் த்விதீயாய வாசர பானு வாசர யுக்தாயாம் புனர்வசு நக்ஷத்திர யுக்தாயாம் அதன் பின்னர் புஷ்ய வைத்ருதி நாம யோகயுக்தாயாம் கௌலவ நாம கரணயுக்தாயாம் அதன் பின்னர் தைத்திள. ஏவங்குண சகல விசேஷண விசிஷ்டாயாம் அஸ்யாம் வர்த்தமானாயாம் சுபதிதௌ அஸ்மாக்கம் சர்வேஷாம் சக குடும்பானாம் க்ஷேம ஸ்தைரிய வீரிய விஜய ஆயுர் ஆரோக்கியம் அபிவிருத்தியர்த்தம் மம கிருஹே மகாலட்சுமி நித்யநிவாச சித்தியர்த்தம் மம இஷ்ட காமிய பல சித்தியர்த்தம் மம வியாபார வியவஹார உத்தியோக அபிவிருத்தி சித்தியர்த்தம் சமஸ்த மங்கள வியாப்தியர்த்தம் ஷரீரே வர்த்தமானகால வர்திஷ்யமான சகல ரோக பரிகாரத்வார க்ஷிப்ர ஆரோக்கிய சௌக்கியம் சித்தியர்த்தம் சத்குருணாம் அனுக்கிரக சித்தியர்த்தம் குலதேவத அனுக்கிரக சித்தியர்த்தம் கிருஹஸ்ய ஆராத்தியமான தேவதா பிரசாத சித்தியர்த்தம்.
ॐ पूर्णमदः पूर्णमिदं पूर्णात् पूर्णमुदच्यते पूर्णस्य पूर्णमादाय पूर्णमेवावशिष्यते। ॐ शान्तिः शान्तिः शान्तिः।